குர்ஆனுக்கு சொந்தமாகுவோம். குர்ஆன் ஓதுவதால் நன்மைங்கிறது லட்சக்கணக்கில் இருக்குது, நன்மை லட்சக்கணக்கில் இருக்குது. ஆனா பாதுகாப்பு முக்கியமானது. குர்ஆன் ஓதுனா பாதுகாப்பு. குர்ஆன் ஓதும் போது உங்க ரூஹு பிரியுதா, நேர சொர்க்கம்தான், நேர சொர்க்கம்தான். நபீசத்துல் மிஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா நோன்பு வச்சிருக்கிறாங்க. அம்மா நோன்பு வைப்பாங்க அடிக்கடி. உடல்நல குறைவா இருக்கிறாங்க, உடல்நல குறைவு. அன்னை நபீசத்துல் மிஸ்ரியா அந்த நேரத்தில் திருக்குர்ஆனை ஓதிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் மயக்கம் வருது, ஒரு மாதிரியா தொண்டை காம்புது. அங்க இருந்தவங்க எல்லாம் கொஞ்சம் தண்ணியை கொண்டு கொடுத்து அம்மா குடிக்க கொடுக்கறாங்க. வாங்கல்ல, வேண்டாங்கிறாங்க. ரெண்டாவது கொடுக்கறாங்க, விட்டுருங்க, எனக்கு தெரியும் இன்று ஒரு மாதிரியாக இருக்கிறேன், மயக்கம் இருக்கிறது, நான் இன்னைக்கு நீயத்தோடு நோன்பு வச்சிருக்கிறேன், அல்லாட்ட போய் நோன்பு திறக்கணும்னாங்க. நோன்பு அல்லாட்ட போய் திறக்கணும். பல நாள் வச்சிட்ட நோன்பு, என்னுடைய இஃப்தார் அல்லாட்ட இருக்கணும். குர்ஆன் ஓதுறாங்க அம்மா. அந்த கஷ்டத்திலும் சக்கராத்திலும் குர்ஆன் ஷரீஃப ஆயிரக்கணக்கான குர்ஆனை ஓதி முடித்த வரலாற்று பெண்மணி நபீசத்துல் மிஸ்ரியா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குடும்பத்தில் நபியின் பேத்தி, பெருமானாருடைய பேத்தி. அம்மா அந்த சக்கராத்து நேரம் வருது. லஹும் ஃபீஹா தாரு சலாம் இந்த ரப்பிஹிம், அவர்களுக்கு அவர்களின் ரப்பின் தர்பாரில் தாரு சலாம் என்ற சொர்க்கம் உண்டு என்ற அந்த வசனம், அதை ஓதிட்டே இருக்க அந்த வசனத்தை ஓதிட்டு மேல பார்க்கறாங்க, பார்வை அப்படியே நின்னு போச்சு, அவங்க ரூஹு பிரிஞ்சிட்டு. லஹும் ஃபீஹா தாரு சலாம், அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று சொல்லும் அந்த வார்த்தை அம்மாவின் வாயில் உச்சரிக்கப்பட்டது, ரூஹு பிரிஞ்சிச்சு. சொர்க்கத்தை கன்ஃபார்ம் பண்ணி கையில டிக்கெட்டை வாங்கிட்டு போறாங்க நபீசத்துல் மிஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா. குர்ஆனோடு அவர்கள் பெற்ற வாழ்க்கை.